நந்தினி, இதனால எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்க கை கொடுங்க. ம். உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு இந்த கிஃப்ட்டை கொடுத்தாங்கன்னு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க. எந்த பிரச்சனையும் வராது. ஓகே? கிஃப்ட் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நைஸ். அன்போடு கொடுக்குற எல்லா கிஃப்ட்டுமே நல்லா இருக்கும். Thank you.
எதுக்கு மூணாவது மனுஷன் மாதிரி தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நந்தினி, உங்க கழுத்துல இருக்க நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கு. போன தடவை சொல்லணும்னு நினைச்சேன்.
இந்த நெக்லஸ் என் கல்யாணத்துக்கு என் மாமனார் கொடுத்தது. இன்னைக்கு என்னோட வெட்டிங் டே இல்லையா, அதனால போட்டிருக்கேன்.
ஓ, இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன் தெரியுமா? இவ்வளோ வேல்யூபிளான நெக்லஸை நீங்கள் போட்டு வந்திருக்கீங்களே, உங்கள் தைரியத்தை ரொம்ப பாராட்டணுங்க.
கல்யாண்,
ஆ,
நாம இனிமே இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்ல மீட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மீட் பண்றதுனால தான் மற்றவங்க நம்மள பிளாக்மெயில் பண்றாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இனிமேல் ஏதாவது ஒரு விஷயம்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே ஏதாவது அவசரமாக மீட் பண்ணி தான் ஆகணும்னா மீட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
பேரர், ஆர்டர் பண்ணது என்னாச்சு?
சார், இந்த எடுத்துட்டு வரேன் சார்.
ஓகே, சீக்கிரம் வாங்க.
அம்மா,
இங்க எதுக்கு வந்த? எங்க பொண்ணை தொலைச்சிட்டு எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வந்தியா?
தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க. நடந்த உண்மை என்னன்னு தெரியாம வார்த்தையை கொட்டாதீங்க.
என்ன உண்மை தெரியணும்? அதான் எங்க பொண்ணு அநியாயமா கொன்னுட்டியே.
இதை பாருங்க, உங்க பொண்ணா தேடிக்கிட்ட முடிவுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்?
ஓஹோ, நீ பண்ண தப்ப நியாயப்படுத்த வந்திருக்கியா?
நியாயப்படுத்த வரலைங்க, உண்மை என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
சரி சொல்லு, எந்த உண்மையை புரிய வைக்க போற?
என்னை ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களும் எங்க அப்பாவும் சேர்ந்து என் கல்யாணத்தை முடிவு பண்ணது முதல் தப்பு. உங்க பொண்ணுகிட்ட என்னை பத்தி சொல்லி அவங்க மனசுல ஆசையை வளர்த்துனது ரெண்டாவது தப்பு. இப்படி எல்லா தப்பும் நீங்களே பண்ணிட்டு என் மேல பழிய போட்டா எப்படிமா? என் சூழ்நிலையை நல்லா புரிஞ்சுக்காங்க. நான் சொல்றதை நல்லா கேளுங்க. இந்த தப்புக்கெல்லாம் யார் காரணம், உங்க பொண்ணுடைய சாவுக்கு யார் காரணம்னு நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன். அதை மெதுவாக எங்கள் வீட்டில் சொல்லான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ள அவங்க வீட்டில் பிரச்சனை வந்து நாங்கள் உடனே கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
நான் இந்த விஷயத்த சொல்லலான்னு தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். அதுக்குள்ளே உங்கள் பொண்ணு அவசரப்பட்டு அந்த முடிவு எடுத்துருச்சு. சரி, அந்த நேரத்தில் சொல்ல வேண்டான்னு தான் நானும் கிளம்பிட்டேன். இதை புரிஞ்சுக்காம எங்கள் அப்பா, இனிமேல் நீ என் மகனே இல்லை, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, உன்னால் என் நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு திட்டி என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரு. நானும் கோவச்சிக்கிட்டு சிங்கப்பூர் போயிட்டேன். இப்போ கூட எதுக்கு வந்திருக்கேன்னா, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக தான் வந்திருக்கேன். அவள் கல்யாணம் முடிஞ்சதும் மறுபடியும் நான் சிங்கப்பூரே கிளம்பிடுவேன். இப்போ சொல்லுங்க, நீங்களா பேசி முடிவு பண்ணதில் என் மேலே என்ன தப்பு இருக்கு? என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பொண்ணுகிட்ட ஆசை வார்த்தை பேசியிருப்பனா? அப்படி நான் எதுவுமே செய்யலையே. உங்கள் பொண்ணே மனசில் ஆசை வளர்த்துனதுக்கு நான் எப்படிங்க காரணமாக முடியும்? கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்காங்க. நான் லவ் பண்ண பொண்ணை கடைசி நிமிஷத்தில் நான் உன்னை லவ் பண்ணல, நீ வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொல்லியிருந்தா அந்த பொண்ணு கண்டிப்பாக தற்கொலை பண்ணியிருக்கோம். அப்படி நடந்திருந்தா என் மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்கள் பொண்ணு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணமாயிட்டேன். அதுக்காகவே நானும் என் ஒய்ஃபும் இது வரைக்கும் வெட்டிங் டேவே கொண்டாடினதில்லை. உங்கள் பொண்ணுடைய சாவு என்னால் நடந்துருச்சுன்றனால தான் நானும் ரொம்ப வருத்தப்படுறேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
என்னப்பா இது, என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? உன்னை தப்பா புரிஞ்சுகிட்டதுக்கு நாங்கெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ரொம்ப நன்றிங்க. சார் வந்ததும் இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடுங்க.
சார் வர டைம் தான், உட்காருப்பா.
சார் அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்போது நாங்கள் இருந்ததை பார்த்துட்டு அவர் கோவத்தில் என்னென்னமோ பேசிட்டாரு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மனசு உடஞ்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் என்னை இங்கே இருக்கிறத பார்த்துட்டாருன்னா.
நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் நடக்காது. அவர்கிட்ட பக்குவமா பேசி நான் புரிய வைக்கிறேன். உட்காருப்பா, நான் போய் காஃபி கொண்டு வரேன். உட்காருப்பா.
டேய், என்ன நெஞ்ச இருந்தா நீ என் வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து இருப்ப ராஸ்கல்.
சார், நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க சார்.
என்னங்க என்னங்க என்னங்க, விடுங்க அவரை.
டேய், இன்னும் என்னடா புது கதை சொல்ல போற? போடா வெளியே. நீ முதல்ல உள்ள போ. வாடா.
என்னங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சார்.
என்னங்க?
இந்த பார், இதுக்கு மேலே நான் உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் தொலைச்சிட்டு ராஸ்கல்.
என்னங்க என்னங்க, நடந்தது தெரியாம ஏன் கோவப்படுறீங்க? நாம தான் அவர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம்.
ஏய் என்னடி அவன் புதுசா உன்கிட்ட என்ன கதை சொன்னான்?
நாமளே பேசி முடிவு பண்ண கல்யாணத்துக்கு மோகன் எப்படிங்க பொறுப்பாக முடியும்? நாம அவங்க அப்பா கிட்ட தானே பேசி வச்சிருந்தோம். என்னைக்காவது மோகன் கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னோமா? இல்ல நிச்சயதார்த்தத்துக்கு தான் நாள் குறிச்சிருந்தோமா? நம்ம பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்து விட்டது யாரு? நாம தானே. அப்புறம் எப்படிங்க இதுக்கு மோகன் பொறுப்பாக முடியும்? இப்படி எல்லா தப்பையும் நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு அந்த மோகனை கோவிச்சுக்கிறதுல என்னங்க நியாயம்?
அதெல்லாம் சரி, ஆனா அவன் நினைப்பாவே இருந்து நம்ம பொண்ணு மேகலா தற்கொலை பண்ணிக்கிட்டாலே அதை பத்தி நீ நினைச்சு பாத்தியா?
அதுக்கு காரணமும் நாம தான்.
இப்ப என்னடி சொல்ற?
பொறுப்பில்லாத பேச்சுனாலதான் நம்ம பொண்ணை நாம இழந்துட்டோமே தவிர அந்த தம்பி மேல எந்த தப்பும் இல்லைங்க. அவனை தப்பு சொல்றது சரியில்லை. இவ்வளவு நாள் உண்மைய புரிஞ்சுக்காம நாம தான் அந்த தம்பியை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கோம். நாம தான் ஏதோ விதிவசத்தால நம்ம பொண்ணை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அதே மாதிரி அவங்களும் மகனை பிரிஞ்சு தவிக்கணுமா? மகன் உயிரோட இருந்தும் அவனை பார்க்க முடியாம பேச முடியாம இருந்தா அதோட தவிப்பு என்னங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் யாருங்க? உங்க ஃப்ரெண்டு தானே. அது உங்க ஃப்ரெண்டோட குடும்பம் தானே. அவங்க கஷ்டப்படுறத பாக்குறது நல்லதா? எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறது தான் மனிதாபிமானம். உங்க ஃப்ரெண்டோட குடும்பம் நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டா அந்த பாவம் நமக்கு தாங்க. அந்த பாவமும் பழியும் நமக்கு தேவைதானா? காலம் பூரா அந்த பழிய நாம சுமக்கணுமா சொல்லுங்க? நாம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல, நம்ம பொண்ணு அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டா. அதையே நினைச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை தண்டிக்கிறது எந்த விதத்துலங்க நியாயம்? எத்தனையோ வருஷமா பிரிஞ்சிருந்த மகனை அவங்க குடும்பத்துல நடக்க போற கல்யாணத்தினால சேர போறாங்க. அதுக்கு நாம ஏங்க குறுக்க நிக்கணும்? வேண்டாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
என்ன
என்னப்பா இது? நடராஜ் அங்கிள் இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு. இத்தனை வருஷம் கழிச்சு அண்ணன் இப்பதான் நம்ம கூட வந்து சேர்ந்திருக்கு, அதுக்குள்ள பிரிச்சுட்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் நம்ம வீட்டுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாம நம்ம அண்ணனை கூட்டிட்டு வந்ததுல அவருக்கு எவ்வளவு பொறாம பாத்தீங்களா? சிச்சி,
அவருக்கு என்னன்னா நாம மட்டும் சோகத்துல இருக்கும்போது இவங்களுக்கு சந்தோஷம் வந்துடுச்சுன்னு நினப்பு போல இருக்கு.
அதான்
என்ன பண்றது, எல்லாம் நேரம்னு போக வேண்டியதுதான்.
அவங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அண்ணன் எப்படி காரணமா இருக்க முடியும்? அவருக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைச்சிட்டு இருக்காரா? நீங்க மட்டும் பதிலுக்கு பேசிருந்தீங்க, அவரால் பேசிருக்கவே முடியாது தெரியுமா?
அப்படி இல்லைம்மா, அவன் பொண்ணை இழந்த துக்கத்தில் அப்படியெல்லாம் பேசிட்டு போயிட்டான். அவனுக்கு சரிக்கு சமனா நாமளும் பேசினா அப்புறம் எப்படிம்மா? சரி விடுமா.
எதப்ப விட சொல்றீங்க? அவருக்காக நம்ம அண்ணனை விட்டு இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தோமே, அது பத்தாது அவருக்கு?
ஏங்க, என் புள்ள எங்க போனான்னு தெரியல. இனிமேலாவது நாம எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள என் நினைப்பெல்லாம் தோள் தூளா நொறுங்கி போச்சே. இந்த ஆண்டவன் ஏன் தான் இப்படி சோதிக்கிறானோ புரியல.
லக்ஷ்மி, இப்ப எதுக்கு அதெல்லாம் கிளற? மோகன் வந்துருவான், கண்டிப்பா வந்துருவான்.
என் புள்ள எல்லாத்துக்கும் தான் தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு போயிட்டான் பாத்தீங்களா? அவன் எப்படி திரும்ப வருவான்?
அண்ணா, அப்பா,
முதல்ல எல்லாரும் என்னை மன்னிக்கணும். கணேசா, நீயும் என்னை மன்னிச்சிருப்பா. நான் தான் ஏதோ என் பொண்ணை இழந்த வருத்தத்தில் ஏதோ ஏதோ பேசி உங்கள் மனசெல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன்.
நட்ராஜ், அப்படியெல்லாம் பேசாத. ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்க? நீ என்ன தப்பு பண்ணிட்ட நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு? உன் நிலைமையில நான் இருந்திருந்தாலும் நானும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்திருப்பேன். நான் எதையுமே மனசில் வச்சுக்கல. வா, வந்து உட்கார்.
மோகன், நீ அப்பா பக்கத்தில் உட்காருப்பா.
உட்கார் உட்காருப்பா.
நீ என்னை சமாதானப்படுத்த பார்க்குற கணேசா, ஆனால் உண்மையிலேயே எங்கள் பேரில் தான் தப்பு. ஏன் அறியாமையால் உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என் பொண்ணு அறியாமல் பண்ண தப்புக்கு நீங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? நீயும் நானும் தான் உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறதா பேசினோம். நாம மோகன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலையே. என் பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்து விட்டது நாங்க. அப்படி பார்க்கும்போது அவசாவுக்கு நாங்க தானே காரணம்.
ஏன்டா இப்படி?
எங்களை மன்னிச்சிரு கணேசா.
என்னடா நட்ராஜ் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற? நான் தான் உன்னை தப்பாவே நினைக்கலையே, அப்புறம் எப்படி எதுக்காக உன்னை மன்னிக்க முடியும்?
ஆமாங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. ஏதோ நடக்கக்கூடாது நடந்து போச்சு, அதையும் ஏன் பேசிக்கிட்டு?
ஆமாப்பா, நடந்தது எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் மறந்துட்டு இனிமையாவது சந்தோஷமா இருக்கலாமே.
நீ சுலபமாக சொல்லிட்ட கணேசா, ஆனால் என்னால் உங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துட்டு அதை எப்படி ஈஸியாக மறக்க முடியும்?
அதான் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டு?
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். லக்ஷ்மி, முதல்ல அவனுக்கு சாப்பிட்றதுக்காக கொண்டு வா போ.
இதோ கொண்டு வரேங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா? வேணாம் கணேசா.
நீ சும்மா இருப்பா, எப்போ வந்தாலும் அதையே சொல்லிட்டு இருப்ப. லக்ஷ்மி, நீ போ, நீ போய் எடுத்துட்டு வா.
சரிங்க.
ஹேய்.
ஹாய்.
ஹாய். என்ன வினோத், ஏதாவது பிரச்சனையா? என்ன விஷயம்?
அது பூஜா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன வினோத், ஏதோ பேசணும்னு சொல்லி இப்படி சும்மா நின்னுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
அது வந்து பூஜா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
இது சொல்லத்தான் வர சொன்னியா?
இல்லை பூஜா, நீ என் மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற.
ஃப்ரெண்டு மேல அக்கறை எடுக்கிறதுல என்ன இருக்கு?
ஆமாம் இல்லை, அதனால் என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும். அதே மாதிரி நீயும் உன் மனசில் இருக்கிறத மறைக்காமல் சொல்லணும்.
என்ன வினோத், ஏன் இப்படி ஏதேதோ பேசிட்டு இருக்க? என்னன்னு சொல்லு.
பூஜா, நான் உன்னை லவ் பண்ணுறேன். I love you Pooja. நீ என் லைஃப் பார்ட்னராக வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன். அதே மாதிரி நீயும் உன் மனசில் என்ன இருக்குன்னு சொன்னேன்னா நல்லாயிருக்கும். பூஜா.
ஆட்டோ நிறுத்துங்க, நான் அப்புறம் பேசுறேன் வினோத்.
பூஜா,
அந்த காரை ஃபாலோ பண்ணுங்க.
எங்கே போகணும் மேடம்?
அந்த கார் பின்னாடி போங்க.
சரி மேடம்.
காமாட்சி வா. இவங்க தான் என்னோட அத்தை.
வணக்கம்மா.
வணக்கம். யாரும்மா இது?
இவங்க பேர் காமாட்சிமா. உங்களுக்கு துணைக்கு இருக்கட்டுமேன்னு கூட்டிட்டு வந்தேன். சமைக்க நல்லா தெரியுமா, அதான்.
வேலைக்கா?
ஆமாம்மா, உங்களை எங்கேயும் தனியா அனுப்பவே எனக்கு பயமா இருக்கு. அதுக்காக இவங்களை இனிமே கூடவே வச்சுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி எங்கம்மா வேலை பார்த்துட்டு இருந்த?
ஒரு டாக்டர் வீட்டில் 3 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி, உள்ள கூட்டிட்டு போம்மா.
சரி அத்தை, வாங்க.
ஏண்டா வினோத், பூஜாவை பார்த்து பேசிட்டு வரேன்னு போனியே, அவளை பாத்தியா? விஷயத்த சொன்னியா? என்னடா என்னாச்சு, பாத்தியா இல்லையா?
அது வந்து
என்னடா வந்து போய் பாத்தியா இல்லையா அதை சொல்லு.
இப்போ கூட அவளை பார்த்துட்டு தான் வரேன் பாட்டி.
அப்புறம் என்ன, அவகிட்ட விஷயத்த சொன்னியா?
அது சொல்லாந்தான் போனேன் பாட்டி, ஆனால் அதுக்கான சரியான சந்தர்ப்பம் அமையல.
என்னடா பேசுற? அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 4 நட்சத்திரம் பார்க்கணுமா?
அது இல்லை பாட்டி, அவளை மீட் பண்ணுற ஒவ்வொரு தடவையும் அவள் என்னை விரும்புகிறாளா இல்லையான்னு கேட்கணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை குறுக்க வந்துடுது, அதனால் கேட்க முடியாமல் போயிடுது.
அப்ப கடைசி வரைக்கும் அவ மனசுல என்ன இருக்குன்னு உன்னால தெரிஞ்சுக்க முடியல இல்லையா? டேய், நீ எல்லாம் உங்ககிட்ட நடிக்க வரவங்கள லவ் பண்ண வைக்கிறதுக்கு தாண்டா லாயக்கு. உனக்கு அவகிட்ட எப்படி இதை கேட்கறதுன்னு பயம். அப்படி நீ கேட்டவ தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றதுன்னு தயக்கம். அப்படித்தானே நான் சொல்றது கரெக்டு தானே?
ஆமா அத்தை, இவனுக்கு நம்ம கிட்ட தான் சவுண்டா பேச தெரியும். பூஜாவை பார்த்த உடனே பேச்சே வந்திருக்காது.
ஆமாம், என்னம்மா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசிகிட்டு இருக்க?
டேய், ஒரு பொண்ணுகிட்ட போய் உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்கறதுக்கு இவ்வளவு நாளா? அம்மாடி, இவங்கிட்ட இந்த விஷயத்த பேசுறதுக்கு விட்டா வேலைக்கு ஆகாது. நம்ம வேற ஏதாவது தான் பார்க்கணும்.
ஆமா அத்தை, கல்யாண விஷயத்துல சின்னஞ்சிறுசுங்களை நம்பவே கூடாது.
அதுதான் நானும் சொல்றேன் வாசுகி. வினோத்துக்கு பூஜாவை பிடிச்சிருக்கு, நமக்கும் பூஜாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்,
பூஜா இவனோட பழகிறத பார்த்தா அவளுக்கும் இவன் பேர்ல லவ் இருக்குன்னு தோணுது.
எந்த பொண்ணுமே வலிய போய் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டா. வினோத் பேர்ல இருக்கிற அக்கறையினால தான் அவ இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. அதனால வினோத்துக்கு பூஜா பேர்ல எவ்வளவு லவ் இருக்கோ அவ்வளவு லவ் அவளுக்கும் இவன் பேர்ல இருக்கும்னு தான் தோணுது. இதுக்கு மேல நம்ம எதுக்கு நாளை கடத்திட்டு போனோம்? பேசாம அவன் வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டா தரமாட்டேன்னா சொல்ல போறாங்க.
இப்பவே கூட போயிடலாம்.
ம் சரி. ஏ பிரியா,
பிரியா, வேற ட்ரெஸ் மாத்திட்டு ஃப்ரெஷ்ஷா வா.
ம்,
பூஜா வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்கணும்.
ஆமா, பொல்லாத பொண்ணு, புதுசா பார்க்க போற மாதிரி. இதுல நான் வேற வரணுமா? நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்கு.
ஏய்
ஏய் ஏட்டி அவளை போய் கேட்குற? எதுக்கு எடுத்தாலும் எடுத்த கவித்தான்னு பேசிட்டு இருக்கா, அவளை போய் கேட்டுக்கிட்டு. நீ போய் ரெடி ஆகு போ. டேய் வினோத், நீயும் போய் ரெடி
சரி அத்த.
ஆ பாட்டி சம்மதிப்பா இல்லை?
ஆகுப்பா. என்னப்பா, நாங்க இருக்கோம்ல, நாங்க பேசுறோம், நீ போ.
ஆ சரி பாட்டி, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ஆ வழியாதடா.
ஆ.
650 பத்திரிக்கை போட்டது, கையில் 4-5 தான் இருக்குது. இந்தா, பக்கத்து வீட்டில் யாரோ ஃபாரின்லேருந்து வராங்கன்னு சொன்னியே, அவங்களுக்கு ஞாபகமாக கொடுத்துரு. அப்புறம் என்ன 3 தான் கையில் இருக்கு.
சரி சரிங்க, டீ ஆறுது, முதல்ல அது குடிங்க.
ஆ குடிக்கிறேன்.
ஆ, நாளைக்கு நான் கண்டிப்பா ஆபீஸ்க்கு வந்துடுறேன். Okay, bye.